படைப்பவர். இருண்ட நேரத்தில் என்னுடைய பாகத்தை நான் நடிக்க வருகிறேன். ஒவ்வொரு ஆத்மாவினுடைய புத்தியினுள் அமைதிக்காக ஒரு இடத்தை ஏற்படுத்த வருகிறேன். நான் எல்லா ஆத்மாக்களுக்கும் மூன்றாவது கண்ணாகிய ஞானக்கண்ணை திறந்து வைப்பதால் ஆத்மாவின் சக்திகளை புத்துணர்வு பெற செய்கிறேன். நான் உங்களுடைய ஆத்மாக்களின் தந்தையாக இருப்பதால் ஒவ்வொரு குழந்தைக்காக ஒரு தூய்மையான விருப்பம் கொண்டுள்ளேன். ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு குழந்தையும் பல பிறவிகளுக்கு ஆன்மீக பொக்கிஷங்கள் நிரம்பியவராக ஆக வேண்டும் என்பதாகும். படைப்பவனாக நான் உங்களுக்கு சுயமாற்றத்தின் மூலம் உங்களுடைய ஆன்மீக சொத்துக்கு முழு அதிகாரியாக வேண்டும். நான் ஒருவனே உங்களுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி புதிய வாழ்வையும் அளிக்கிறேன். தந்தையையும் படைப்பவரையும் தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் படைப்பை தானாகவே புரிந்து கொள்கிறீர்கள். நான் ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தூய்மையும் அமைதியும் உங்களுடைய உண்மையான குணங்கள் என்பதை நினைவுபடுத்துகிறேன். இந்த உயர்ந்த விழிப்புணர்வோடு நீங்கள் மாறுவதால் இந்த உலகமும் மாறுகிறது. புதிய வாழ்க்கை, புதிய உலகம் மற்றும் புதிய யுகமும் படைக்கப்படுகிறது. என்னுடையவராக நீங்கள் ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த ஆஸ்தியின் மீது முழு உரிமையும் கிடைக்கிறது. படைப்பவராக ஆவதோடு இந்த வாழ்க்கை என்ற நாடகத்தில் முக்கிய பாத்திரம் ஏற்பவனாகவும் இருக்கிறேன். நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உயிருள்ள பாத்திரமாக நடிப்பதோடு உங்களுடைய பாகத்தை நடிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பும் அளிக்கிறேன். நான் வயது முதிர்ந்த நலிந்த ஆத்மாக்களுக்கு அவர்களுடைய பலத்தை புதுப்பிக்க சக்தியை அளிக்கிறேன். நான் உங்களை மீண்டும் அமைதி மற்றும் ஆனந்தம் என்ற ஒளிவிளக்கின் கீழ் அமர வைக்கிறேன்.